ஏடி சும்மா தானே உட்காந்து கிடக்குவா? இந்த பேப்பர்ல இருக்கிற சாமான்லாம் ஒவ்வொன்றா வரிசையா படிச்சுக்கிட்டே வா. நான் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து சமையல் கட்டில அடுக்கி வைக்கிறேன். கொஞ்ச நேரம் உட்காந்தா உங்களுக்கெல்லாம் பொறுக்காதே. கூடு. அடேங்கப்பா, என்ன லிஸ்ட் எல்லாம் பெருசா இருக்கு. பரீட்சையில பிள்ளைங்க ஆன்சர் எழுதிவிட்டு நாலஞ்சு பேப்பர் வச்சு கயிறு வச்சு கட்டியிருப்பாங்களே, அந்த மாதிரி கட்டாலா கிடக்கு. லிஸ்ட் அடிக்கிட்டே போலாம் போல இருக்கே. ஹே, என்னடி பண்றது? முன்னையாச்சும் நாங்க 3 பேர் கிடந்தோம். ஒரு வேளை சோறு ஆக்கினாலே 3 வேளைக்கு வச்சு திம்போம். ஆனா இப்ப அப்படியா முடியல. 3 வேளை இல்ல, 4 வேளை கூட சமைச்சிட்டு கிடக்கு. கை காலா வலிக்கு பாத்திக்க. பெரிய குடும்பம்லாம் ஆயிப்போச்சு. சம்மந்தி வீட்டுக்காரங்க இங்கதான் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்ல. அதனால முந்திரி பாதா பிஸ்தாம்னு எல்லா பொருளையும் வாங்கியிருக்கேன். ஆனா ஒடிட்டி பணக்கார வீட்டுக்கு சம்மந்தி பேசி முடிச்சா அதுக்கப்புறமாட்டிக்கு நாம பணக்கார ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. இப்ப பாரு, உன் நிலைமைய பார்த்தாலே ரொம்ப பாவமா கிடக்கு. பணக்கார விட்டு பொண்ணுத்தே உன் மருமகளை கொண்டு வந்திருக்கேன். ஆனா உன் பையனோட பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு கிடக்க. அவங்களுக்காண்டி பார்த்து பார்த்து செலவு பண்ற. உன் கையில இருக்கிற பணம் தான் புறா போயிட்டு கிடக்கு. இதுல வேற என்கிட்ட வாங்கின கடன் வேற இப்ப தரேன் அப்ப தரேன்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே போறவா. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றியா, இல்ல உன் காசு திருப்பி தரலன்னு சொல்றியா? ரெண்டும் தான் தாயே. உடச்சை எப்ப பார்த்தாலும் இவ வேற காசு காசு எப்ப பார்த்தாலும் காசு கேட்டுக்கிட்டே கிடக்கா. ஒரே அசிங்கமா கிடக்கு. கல்லா புட்டியா என்ன நானே மடியில வச்சு கிடக்கேன். உடனே இவ கேட்ட உடனே காசு தூக்கி கொடுக்கறதுக்கு எல்லா காசையும் அவ தான் வச்சிருக்காளே, நான் என்னத்த செய்யறது? ஏட்டி அண்ணா, நீ அங்க போட முடியும், எனக்கு இங்க காதுல உழுது பாத்துக்க. ஓ உளுந்துருச்சா? என் காதுல உழுணும் தானே நீ இவ்வளவு கத்தி கத்தி பேசுன. சரி அதெல்லாம் விடு. உன் மருமக போட்டு வந்த நகை பணம்லாம் பூராத்தியா நீ வச்சுக்க வேண்டித்தானே? அது விட்டு அவங்க கிட்டே வச்சிருக்க. அப்புறம் எப்படிடி உன் கை செலவுக்கு காசு வரும்? உன் புள்ள ஒரு ஆளு வருமானத்துல இதெல்லாம் வாங்க முடியுமா? இப்படியே விட்டா ஊரெல்லாம் நீ கலந்தா வாங்கணும். கேட்டி பைத்தியம் மாதிரி பேசாத. ஒன்ன மருமக இந்த வீட்டுக்கு வந்தே ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்கிட்ட உன்கிட்ட இருக்கிற பணம் காசெல்லாம் குடுமா நான் வச்சுக்கிறேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? அப்புறம் சம்மதி வீட்டுக்காரங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நீ ஏன்டி அப்படி சொல்றவோ? உன்கிட்ட இருந்தா பாதுகாப்பா இருக்காதுமா, நான் பத்திரமா வச்சுக்கிறேன் குடுமான்னு நைஸா பார்த்து பேசி நீ தான் வாங்கி வச்சுக்கணும். அதெல்லாம் எப்ப என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். சம்மதி வீட்டுக்காரங்க இங்கிருந்து போனதுக்கு அப்புறமாட்டிக்கு நான் என்ன பேசுறோமோ அப்படி பேசி நகை பணம்லாம் நான் வாங்கிக்கிடுவேன். நீ ஒன்றும் எனக்கு சொல்லி தர தேவையில்லை. அதான் தெரியுமே, நான் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாத்தையும் நீயே தான் செஞ்சிடுறீங்க. சரி சரி, நீ லிஸ்டா படி. இது சீக்கிரமா எல்லாத்தையும் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு சோத்த ஆக்கிறதுக்கு வேற போகணும். சீக்கிரம் படி படி. பொன்னி அரிசி 25 கிலோ, இட்லி அரிசி ஒரு 10 கிலோ, உளுந்த பருப்பு ஒரு 10 கிலோ, துவரம் பருப்பு ஒரு 5 கிலோ, கடலை பருப்பு ஒரு 5 கிலோ, அப்புறம் வேர்க்கடலை ஒரு 2 கிலோ, எண்ணெய் ஒரு 10 கிலோ, அப்புறம் டீ தூள், அப்புறம் ஜூஸ் பவுடரு, மிளகா பவுடரு எல்லாம் சேர்த்து எல்லாம் ஒரு ஒரு கிலோ. இருக்கு இருக்கு. அடுத்து மிளகா தனியா 5 5 கிலோ. என்னது தனித்தனியா மிளகா 5 கிலோ போட்டிருக்கா? ஏட்டி மிளகா தனித்தனியா இல்ல, மிளகாவும் தனியாவும். அட கடவுளே, என் மருமகன் பண்ண கூத்துல மிளகா தனியான்னு சொன்னாலேயே எனக்கு தனித்தனியாவான்னு கேக்குதுரி. சரி அதை விடு, அடுத்து படி. டொமேட்டோ சாஸு ஒரு பாக்கெட்டு, கிச்சப்பு ஒரு பாக்கெட்டு, பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாம் ஒரு ஒரு கிலோ. இருக்கு இருக்கு.
யாருமா வீட்டுல?
ஐயோ கந்த வட்டி கோவிந்தே, இவன் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு கிடக்கா? சம்மந்தி வீட்டுக்காரர் வேற வீட்டுல கிடக்காங்க. கரெக்டா இவன் வந்து கத்திட்டு கிடக்கானே, அப்புறம் அவங்க எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஓ, மளிகை சாமானோ நல்ல மூட்டை மூட்டையா லாரியில வந்து இறங்குது போல. இதுக்கெல்லாம் மட்டும் பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட முடியுது. ஆனா என் கடன் அடிக்கிறதுக்கு உங்களால முடியலையா?
தாயா, அதிகமா பேசுற வேலை வச்சுக்காத. எங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான நாங்க லாரியில கொண்டு வருவோம், இல்ல பஸ்ல கொண்டு வரோம், இல்ல ஏரோப்ளேன்ல கூட கொண்டு வரோம். உனக்கு எதுக்கு? இந்த பாரு, அன்னைக்கு தானே உனக்கு நகையை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டேன். நீ உனக்கு கொடுக்க வேண்டிய வட்டிக்கு இந்த நகையை வச்சுக்கனே. அடுத்த மாசம் எல்லாத்தையும் நான் செட்டில் பண்றேன்னு சொல்லி தானே அனுப்பிச்சேன். இப்போ எதுக்கு எங்க வந்து கத்திட்டு கிடக்க?
நானும் ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு தான் வரேன். என்னைய பார்த்தா என்னை கேனையன்னு எழுதி ஒட்டிருக்கா? என் நெத்தியில இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டிருக்கா? சொல்லுமா. ஒண்ணு இல்லாமலே உனக்கு இவ்வளவு வாய் இருக்கே, இன்னும் உன் கையில பணம் காசு நகை இருந்துட்டா பிடிக்கவே முடியாது போல இருக்கே.
இங்க பாரியா, நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு கிடக்கேன். நான் எவ்வளவு பெரிய ஆளுக்கு சம்மதி தெரியுமா? இந்த பாரு, எதுக்கு நீ இப்படி சம்மந்தமே இல்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்க? ஏடி அண்ணா, யார்ட்டி இது? இந்த ஆள் இப்படி வந்து கத்திட்டு கிடக்கான். கேட்டி, இந்த ஆளை பத்தி பேசுற அளவுக்கு இந்த ஆள் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. ஊர் பூரா கடனை கொடுத்துட்டு காசை வாங்குற ஒரு ஆளு. சும்மா கட்டி இங்க வந்து கத்திட்டு கிடக்கான். நான் எதுவா இருந்தாலும் அப்புறம் சொல்றேன், நீ கொஞ்ச நேரம் அமைதி இரு. நான் சொல்லு, என்னையா பிரச்சனை உனக்கு? நான் நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த ஊரையே விலைக்கு வாங்கிடுவேன், உன் வீட்டையும் விலைக்கு வாங்கிடுவேன். நான் அவ்வளவு பெரிய ஆளுக்கு சம்மந்தி, அவ்வளவு பெரிய வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கேன்.
அவ்வளவு பெரிய பணக்கார வீடா இருந்தா என் பணத்தை கொடுத்துட்டு ஒழுங்கா போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு நான் உன் வீட்டுக்கு வந்து வந்து போகணுமா என்ன?
யோ, அன்னைக்கு தான் நான் வந்து நகையை கொடுத்து அனுப்பிச்சுட்டேன்ல, மறுபடியும் இங்க வர வேலை வச்சுக்காத, அதுக்குள்ளார என் பையன் கிட்ட சொல்லிவிட்டு மொத்த பணத்தை கட்டி போறேன்னு சொல்லி தானே அனுப்பிச்சேன். இப்போ எதுக்கு இங்க வந்து கத்திட்டு கிடக்க? தயவு செஞ்சு போயா. இதுவா இருந்தாலும் என் பையனை விட்டு பேசிக்க. சும்மா அங்கிட்டு எங்க வீட்டுல வந்து பொம்பளைங்க கிட்ட சத்தம் போடுற வேலை வச்சுக்காத.
வாயா வா பெரிய மனுஷா வாரும். நீ இவ்வளவு நேரம் உள்ளத்தையும் கிடக்கியோ? உன் பொண்டாட்டிய வேச விட்டுட்டு நீ உள்ள போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கியா? அனாவசியமா பேசாதீங்க. நான் அப்படிதான் ஏன் பேசுவேன். எங்க உன் பிள்ளை கூப்பிடு, அவனை வெளியே வரட்டும். இன்னைக்கு இருக்க உங்க அத்தனை பேருக்கும் நான் எப்படி பார்த்தா உங்களெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் புடிச்சு கொடுக்கணும். போனா புதுன்னு நான் இங்க வந்து பேசிட்டு கிடக்கும் பாரு. அதனால ஆளாளுக்கு ரொம்ப பேசிக்கிட்டே போறீங்க. கூப்பிடு அவன் புள்ளைய, வெளியே வரட்டும் அவன்.
அப்பா, என்னப்பா என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு?
பாப்பா உத்தமா, நீயும் உள்ளதான் கிடக்கியோ? என்ன ஒவ்வொரு ஆளையும் வெத்தலை பக்கம் வச்சு அழைக்கணுமா என்ன? அடுத்தது உன் பொண்டாட்டி கூப்பிடுன்னு சொல்லணுமா? கூப்பிடு அந்த பொண்ணைய.
யோ யோ, இப்போ என்னையா பிரச்சனை உனக்கு? எதுக்கு அந்த பொண்ணால கூப்பிடுற?
காசை வாங்கும் போது அத்தனை பேரும் தானே என் ஆபீஸ்க்கு கிளம்பி வந்து என் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு காசு வேணும்னு கெஞ்சினீங்க. அத்தனை பேரு கையெழுத்து போட்டு தானே காசை வாங்கினீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் இங்க ஆஜராகணும். கூப்பிடு அவளை.
என் மருமவ வீட்ல இல்ல, அவன் வெளியே போயிருக்கான். முதல்ல நீ என்ன விஷயம்னு சொல்லு.
ஓ, அந்த பொண்ணு வர வரைக்கும் நான் காத்துக்கிட்டு கிடக்கணுமா என்ன?
ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? முதல்ல அதை சொல்லுங்க.
ஏடி, ஏடியாய், சொல்ற பேச்ச நீ கேட்க மாட்டியா? சொன்னா கேளு. வானா வீணா போய் அச்சிக்கப்பட வானா. வந்து நம்ம வீட்டுக்கு போவா. ஏற்கனவே அவங்க டிங்கு டிங்கு ஆடிட்டு கிடப்பாங்க. இப்ப வேற ஏதோ பழகார விட்டு சம்மந்தம்னு அந்த கிளவி பேசிட்டு கிடந்துச்சுல்ல. இனிமேட்டு நம்மள சுத்தமா மதிக்க மாட்டாங்க. உனக்கு மரியாதையும் கொடுக்காத உன் மாமியாரு. உன் மனசை கஷ்டப்படுத்த மாதிரியும் பேசாத கிழவி. இதெல்லாம் நமக்கு தேவையா? இந்த வீட்டுக்கு நம்ம வரமாட்டேன்னு சொல்லிவிட்டோம்ல, மறுபடியும் எதுக்கு இந்த வீட்டு வாசல்ல மிதிக்கணும்? வந்து நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ ஆச்சி, நான் உன்னை இங்க உறவு கொண்டாட வரல. எதுக்கு வந்திருக்கனே உனக்கே தெரியும்ல. அப்படி என்னத்தையா என்னை விட வசதியானவன் இந்த வீட்டுக்கு வந்திருக்கானே, நானும் பார்க்க போறேன். வா போவோம்.
ஐயோ, எங்கேயாவது சொல்ற பேச்சு கேட்கறாள் அபரு. இவ அசிங்கப்படுறது போதாதுன்னு என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாளே. அந்த மாமியார்களையும் பார்த்த உடனே வானத்துக்கு பூமிக்கு தைய தக்கால் குதிப்பா. பாபா மருமவளேன்னு உட்கார வச்சு டீ காப்பியா போட்டு கொடுப்பா. கடவுளே, வேற வழியா இல்லை. இவளுக்கு பாதுகாப்பா எங்க போனாலும் நானும் போக வேண்டியதுதான்.
ஏண்டா சின்ரசு, காரியம் ஆகணும்னா காலை உழுவீங்க, காரியம் முடிஞ்ச உடனே கழுத்தை பிடிப்பீங்க. உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ப கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பாத்துக்க. காசை வாங்கும் போது உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? மாச்சம் மாச்சம் 1ஆம் தேதி ஆனா எனக்கு கரெக்டா வட்டி வந்துடணும், அதையும் மீறி வரலனா உங்க வீட்டுக்கு வந்து என் கண்ணுல படத்துல தூக்கிட்டு போயிடுவேன்னு சொன்னா சொல்லலையா? அதையும் மீறி மாச்சம் மாச்சம் நீங்க வட்டியை கொண்டாந்து கொடுத்ததுனால நானும் வாயை மூடிட்டு சும்மா இருந்தேன். ஆனா இப்ப 2-3 மாசமாவே வட்டியே வரல. உங்க பின்னாடி நான் நாய் மாதிரி அலையணுமா? கரெக்டு கரெக்டு கரெக்டு. நீங்க கேட்டது வாஸ்தவம் இல்லையா? இம்புட்டு நாளா என் மருமகளும் என் மகனும் சேர்ந்து சம்பாதிச்சுட்டு கிடந்தாங்க. மாசம் மாசம் இந்த வீட்டு செலவு போக மிச்ச பணத்தை வட்டிக்கு கட்டிட்டு கிடந்தாங்க. ஆனா என்னைக்கு என் மருமகன் இந்த வீட்டை விட்டு போனாலோ அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் மகனோட சம்பளத்துல இந்த வீட்டு செலவே சமாளிக்க முடியல. அதனாலதான் வட்டி கட்டாம விட்டுட்டாங்க போல. அப்படித்தானே பச்சன் கிளாஸ்?
நான் என்னப்பா பண்றது? வாங்குற சம்பளம் பூரா அம்மா கிட்ட தான் கொடுத்தேன்.
அப்படின்னா நீங்க அவகிட்ட தான் கேட்கணும். என்ன நக்கலா? ஆள் ஆளுக்கு இவங்க கிட்ட கேளு அவங்க கிட்ட கேளுன்றீங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
யோ, அதான் நீ அன்னைக்கு வந்தப்போ நான் செயின் எடுத்து கொடுத்தோம்ல, இதை வச்சு 3 மாசம் வட்டி எவ்வளவு பணத்தை கட்டணுமோ அதை வச்சு சரி பண்ணிக்கன்னு சொல்லி தானே அனுப்பிச்சு விட்டேன்.
செயின் இந்தா உன் செயின். கவரிங் செயினை கொடுத்துட்டு கடனை கழிச்சுக்கன்னு சொன்னா நான் இல்ல, எந்த கடன் கொடுத்தவனோ ஏத்துக்க மாட்டான்.
சொன்னது கவரிங் செயினா?
ஏம்மா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கவரிங் செயினை கொடுத்துட்டு கடனை கழிச்சுக்கன்னு சொல்லுவேன். செயினை வாங்கின கையோட நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேன். அதனால தான் உண்மை என்னன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. இன்னைக்கு செயினை உருக்கலான்னு போகும்போதுதான் இது கவரிங் செயின்ன்ற உண்மையே எனக்கு தெரிஞ்சிச்சு. அத உடனே உன் வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஒரு பிராடு வேலை பண்ணுவே நீ? அம்மாடி மருமகளே, வாமா மகாராணி வா.
சின்ன பொண்ணே,
என்ன எங்கேயோ வெளியே போயிருக்காண்டாங்க வந்துட்டியா? ஆமா, 3 மாசமா வட்டியே வராம இருக்கே, என்ன விஷயம் சொல்லுமா? உங்களை தேடி நான் வரணுமா?
எப்பா கந்து வட்டி கோவிந்தா, நீ தப்பான ஆளுகிட்ட பேசிட்டு கிடக்க. கடன் அடைக்கிற பொறுப்புலாம் எங்க கிட்ட கிடையாது. அதெல்லாம் நாங்க எப்பயோ கழுவி விட்டாச்சு பார்த்து கொடுங்க. யார் வாங்குற கடனை யார் அடிப்பாங்க? இந்த கடனுக்கும் என் பேத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டா. இவ எதுக்கு இங்க வந்து தொலைஞ்சிருக்கான்னு தெரியலையே. கேடி என்னடி நீ உன் ஆச்சி இந்த வீட்டு பக்கமே வர மாட்டீங்கன்னு அன்னைக்கு அவ்வளவு சத்தம் போட்டுட்டு போனீங்க. மறுபடியும் எதுக்கு இங்க வந்திருக்கவா?
போதும் போதும், உங்களோட ஒட்டி உறவாடுறதுக்கு ஒன்றும் வரல. இந்த வீட்டுல உரிமை இருக்கணும்னு சொல்றதுக்கும் வரல. இந்த வீட்டுக்கு நீங்க கொண்டு வந்த மருமக என்னோட அப்படி என்ன வசதின்னு ஒரு எட்டு பாத்துட்டு போலாந்தே வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இவ்வளவு நேரம் இவர் பேசுனதெல்லாம் நான் கேட்டு தான் கிடந்தேன். கவரிங் செயினை கொடுத்துருக்கீங்க. கடவுளே. இங்க பாருங்க அண்ணாச்சி, எனக்கு இந்த கடனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்க ஆச்சி சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை நீங்க அவங்க கிட்டே பேசிக்கிடுங்க. ஏன்னா நான் இப்போ இந்த வீட்டை ஆளே கிடையாது. நானும் எங்க ஆச்சியும் வெளியே தனியா போயிட்டோம். அதனால இந்த வீட்டுல நடக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. இன்னைக்குதான் வந்தேன். வந்த அன்னைக்கு இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எல்லா லட்சணமும் தெரிஞ்சு போச்சு.
கேட்டி நீ வர்ற உன் மாமியார்கிட்ட இருக்கிறதே மஞ்சள் கயிறு, மற்றபடி தங்கம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு பொட்டு கூட கிடையாது. அப்படி பார்த்தா இந்த செயின் இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்க மருமக போட்டு வந்த செயினை தான் கழகணும். அப்ப அந்த பொண்ணு கவரிங் செயினை போட்டுக்கிட்டு தான் கல்யாணம் கட்டிட்டு வந்திருக்கு போல. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
கவரிங்க போட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு தங்கன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு தெரியுது.
அடங்கொக்க மக்கா, எனக்கே இது ஆச்சரியமால கிடக்கு. கேட்டி அண்ணா, கேட்டி அப்போ உன் மருமவ தங்கத்தை கொண்டு வரலையோ, தகரத்தை தான் கொண்டு வந்திருக்காளோ? கேட்டி வாய மூடிட்டி, யாரை பத்தி என்ன பேசுறவோ? இதுங்க சொல்லுதுன்னு நீ ஆ பேசிட்டு கிடக்குவா. என் மருமக போட்டு வந்தது அத்தனையும் பூரா தங்கம் டி, தங்கம், சொக்க தங்கம்.
இங்க பாருங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மறுபடியும் என்ன தேடிலாம் வர வேலை வச்சுக்காதீங்க. நான் இந்த கடன்லாம் அடைக்கவும் மாட்டேன்.
ஏமா அன்னைக்கு கடனை வாங்கும்போது புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து வந்தானே வாங்குனீங்க. இன்னைக்கு எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, நான் எதுக்கும் பொறுப்பு இல்லைன்னு சொல்றேன்.
பொண்டாட்டியா? யாரு, நானா? நான் ஒன்றும் அவருக்கு பொண்டாட்டி கிடைக்காது. அதெல்லாம் 2-3 மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போனது. இப்போ அவருக்கு புதுசா ஒரு பொண்டாட்டி வந்திருக்கா, போய் அவளை கேளுங்க.
என்னது புது பொண்டாட்டியா? இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசிட்டு கிடக்கீங்க. ஆஹா, இதுல சரிப்பட்டு வராது. எல்லாரும் நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உள்ள உங்களை எல்லாரும் தூக்கி வச்சாத்தியா நீங்களும் அடங்குவீங்க. வாங்க உள்ள போவோம்.
ஐயோ அண்ணே, சத்தியமா இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பாத்துக்கிடுங்க. நான் ஏதோ சைடு வாக்குல அப்பப்ப வந்து போய் சாம்பார் சட்னி வாங்கிட்டு போவேன். மத்தபடி இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னைய விட்டுடுங்க. மத்தபடி வேணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போங்க.
இந்த பியாச்சுக்கே இடம் கிடையாது. அத்தனை பேரும் கிளம்புங்க.
அடி பாவி, ஆபத்துல உதவுங்களத்தை நம்பன்னு சொல்லுவாங்க. நீ என்ன டீ அறுத்து விட்டுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறவா? பின்ன உங்களை ஜெயிலுக்கு வந்து களியும் கூலியும் குடிக்க சொல்றியா? அடி போடிங்க. கல்யாண வயசுல எனக்கு ஒரு மகன் கிடக்கா, அவனுக்கு ஒரு கல்யாண காட்சி பார்க்காம இந்த கண்ணுல நானே ஏகி போய் கிடக்கேன். இதுல போலீஸ் ஸ்டேஷனை போய் ஜெயில போய் களியை கேளு வரைக்கும் துண்ணுக்கிட்டு நம்மளால உடம்பு முடியாது பாத்துக்க. இந்த பாருட்டி, கவரிங் நகை கொடுத்தது நீதான். சட்டப்படி பாத்தீங்கன்னா ஓமலே தப்பு இருக்கு. போலீஸ் உன்னைய கூட்டிட்டு போய் முதல்ல உன்னைத்தான் முட்டிக்கு முட்டி அடிச்சு வெளுத்து வாங்குவாங்க பாத்துக்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு, தெரியாம செஞ்சுட்டேன்னு அந்த ஆள்கிட்ட காலில் வந்து மன்னிப்பு கேட்டுரு. அப்பதான் அந்த ஆள் மனசு மாறுவான் போல இருக்கு. தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்லாம் போகிற மாதிரி படிப்படாதடி.
அடி பாவி, என்னடி இப்படி பயமுறுத்துறியே? பின்ன ஆள் மாரட்டு கேஸ்ல கூட அசால்ட்டா விட்டுருவாங்க. ஆனா நகை மாத்திரம் கேஸ்ல மட்டும் மாட்டணும், அவ்வளவு லேஸ்ல விடவே மாட்டாங்க. உண்மையா அதுதான் டி. தயவு செஞ்சு தெரியாம செஞ்சுட்டே மறந்தாப்புல கொடுத்துட்டேன்னு எதையாச்சும் ஒரு பொய்ய மாத்தி சொல்லி சமாளிச்சு விடுடி. அது வந்து நான் தங்கம்னு நினைச்சு தானே இந்த செயின் எடுத்து கொடுத்தேன். ஆனா இது கவரிங்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் பாத்துக்கிடுங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிருக்கனே, தெரியாம நடந்து போச்சு.
என்னது அண்ணனா? என்ன அவ்வளோ மரியாதை கொடுக்குற? இவ்வளவு நேரத்துல வாயா போயா அப்படி இப்படின்னு பேசுன, இப்ப மட்டும் எங்க இருந்து வந்துச்சு அண்ணன்ற பாசம் அக்கற? இந்த பாரு, கூடவே இருந்துகிட்டு கழுத்து இருக்கிறவங்கள எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். உன்னைய மாதிரி ஆள்லாம் நம்பவே கூடாது.
இருங்க, ஏன் இப்படி பிரச்சனை பண்றீங்க? ஏதோ தெரியாதனமா ஒரு சின்ன பிரச்சனை நடந்து போச்சு, அவ்வளவு தானே. அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கரெக்டா வந்துரும். இப்ப கிளம்புங்க, தயவு செஞ்சு சண்டை போடாம.
என்னது சின்ன பிரச்சனையா? இதை கொண்டுகிட்டு நகை கடைக்கு போயிருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் தான் போய் உட்காந்து கடந்திருக்கணும். பிளான் பண்ணி என்ன மாட்டி உள்ளான்னு குடும்பமே சேர்ந்து இந்த நாடகத்தை போட்டுட்டு இப்போ என்னமோ தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
ஐயோ அண்ணாச்சி, சத்தியமா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாத்துக்கிடுங்க. இது கவரிங் நகை சத்தியமா எனக்கு தெரியாது. தங்க நகைன்னு நினைச்சிட்டு உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்தேன். என்ன மன்னிச்சிடுங்க. என் மவன் தான் சொல்லுறாளே, கொஞ்சம் மனசு இறங்கி வந்து மன்னிச்சு விட்டுருங்க. அடுத்த மாசம் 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 உங்க பணம் கரெக்டா வந்துரும், நான் கேரண்டி.
நீ ஏன் நாளைக்கு உசுரோட இருப்பியான வாரண்டி கிடையாது, நீ எனக்கு கேரண்டி தரியா? ஏங்க அத்தனை பேரும் சொல்றோம்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? அடுத்த மாசத்துல உங்களுக்கு கரெக்டா வந்துருங்க. வரலன்னா இந்த வீடு நீங்களே வச்சுக்கிடுங்க. பணம் வரலன்னா கண்டிப்பா நான் தான் வச்சுப்பேன். பத்திரம் என் கையில தான் இருக்கு, ஜாக்கிரதை. பத்திரம் பத்திரம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏதோ ஐயோ பாவனு போனா போதுன்னு மன்னிச்சு விடுறேன். இன்னொரு முறை இப்படி நடந்துச்சு அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அடுத்த மாசத்துல இருந்து எனக்கு கரெக்டா வந்துடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தாமா நீ கொடுத்த கவரிங் நகை நீயே வச்சுக்க.
ஐயோ, இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு கவரிங் நகையை போட்டு வந்திருக்காளாமே. அட கடவுளே. நான் மொட்டை கிழவி ஆளைய மூஞ்சி பாரு. ஆமா, முதல்ல உங்க ரெண்டு பேரும் யார் இங்க வர சொன்னது? மறுபடியும் இங்கிருந்து கிளம்புங்க. வா மருமக, கவரிங் நகையை போட்டு வந்திருக்கா, நீ போய் அங்கே போய் கத்து. அதை விட்டுவிட்டு எங்களை கத்துறவெல்லாம் வச்சுக்காதே. அன்னைக்கு என்னமோ பெருச்ச சொன்னியே, என் பியாத்திய பத்தி ஒரு நகை நட்டு போட்டு வரதுக்கு துப்பு இல்ல, லட்டு வாங்குறதுக்கு துட்டு இல்லைன்னு. இன்னைக்கு என்ன போச்சு? பியாச்சி மூச்சு இல்லாம நிக்கிய. அப்படியா என் பியாத்திக்கு பிள்ளையே பிறக்காதுன்னு சொன்னீங்க. இன்னையோட 5 மாசம்ல ஆகுது. அவ வயித்துல இந்த வீட்டோட வாரிசு வந்துரு கிடக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால?
ஆச்சி, அடுத்தவங்க கிட்ட நமக்கு எதுக்கு பேச்சு? வா நம்ம வீட்டுக்கு போவா. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்க இருக்கிற லட்சணமே தெரியுது. சரியான மானங்கிட்ட குடும்பம். இந்த குடும்பத்துக்கிட்ட எல்லாம் நமக்கு எது பேச்சு? வா போவோம். மரியாதைனா என்னன்னு கூட தெரியாது. இதுல இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வேற கொண்டு வந்திருக்காங்க. கடவுளே.
ஆமா, அப்படியே சரியா சொன்னேன். கொஞ்சம் விட்டுருந்தா அப்புறம் நாமளும் மாட்டிட்டு கிடந்திருப்போம். நம்மளே மாச கணக்கில் ஆகுது. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது கவலை நகையை கொடுத்துவிட்டு அந்த கடைக்காரன் வந்து கத்திட்டு போயிருக்கான். கடைசியில் நாமளும் ஜெயிலுக்கு சேர்ந்து போயிருக்கணும் போல இருக்கு. வாடி போவா.
சம்மந்தியம்மா.
என்னது சம்மந்தியா? ஐயோ, நாங்க சம்மந்திட்டு உறவு கொண்டாடுறதுக்கோ இல்ல உட்காந்து சாப்பிடுறதுக்கோ இங்க வரலீங்க. என் பியாத்தி சொல்ல வந்தா. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். வாட்டி போவோம்.
சின்ன பொண்ணு எப்படி இருக்கே?
நானும் நல்லா இருக்கேன். என் அவத்துல இருக்கிற புள்ளியும் நல்லா இருக்கு.
அடே சின்னாசே, அவகிட்ட என்னடா உனக்கு பேச்சு? போய் ஓ பொண்ணா பேசு. ஓடல போற வர வீட்டுல பேசிட்டு இருக்க.
அம்மா போத நிப்பாட்டுங்க. கவரிங் நகைய குடுத்துவிட்டு கடங்காரன் கத்துற அளவுக்கு வச்சுட்டீங்க. அந்த ஆளு கத்துறதுல அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள என்ன நினைச்சிருப்பாங்க உங்களெல்லாம்? ச்சே, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும் உங்களுக்கு என்ன வரலையா? அது விட்டுவிட்டு என்ன கேட்காம ஏதாவது ஒரு செயினை கொடுத்துவிட்டு இப்படிதான் ஏழா குடமா பண்ணிட்டு திரியுறீங்க. அடியே, இந்த செயின் எங்க இருந்து எடுத்து வா?
எதுக்கு? அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சுல, மறுபடியும் எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க? உங்க வேலையை போய் பாருங்க.
திருந்தாத ஜென்மம். சை.
ஏட்டி அண்ணா, உன் மருமக கழுத்துல போட்டிருந்த நகை தானே இது? என்னட்டி அந்த ஆளு கவரிங் சொல்லிட்டு போறான். அப்போ உன் மருமக கொண்டு வந்த பூரா நகை கவரிங் நகையா? ஒருவேளை பணக்காரங்கன்னு சொன்னது அத்தனையும் பொய்யா இருக்குமோ? உண்மையிலேயே உன் மருமக போட்டு வந்த பூரா நகையை கவரிங் நகையா இருக்குமோ? அதனால தான் உன் கண்ணுல கூட காட்டாம பீரோக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்காங்களோ? ஏட்டி நானே ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன், நீ மேல மேல போட்டு குழப்பாத சொல்லிவிட்டேன். கிளம்பிங்கிறது முதல்ல. பாவம் டி நீ. ஒருவேளை உன் மருமக போட்டு வந்த அத்தனை நகையை கவரிங்கா இருந்தா உன் கதி என்ன? நினைச்சு பார்த்தாலே பாவமா கிடக்கு போ. என்னது இது? பூரா நகையா கவரிங் நகையா? ஒரே குழப்பமா கிடக்கே. எதுவா இருந்தாலும் மருமக கிட்ட வெட்டு ஓட துணி ரெண்டும் கேட்டுடணும். இது மட்டும் கவரிங்க இருந்துச்சு அதுக்கப்புறம் நான் யாருன்ட்டு இருக்கு அவங்களுக்கு தெரியும்.